நம்ம கிரகத்தில் உள்ளகரத்தில் இருந்த பொழுது அங்கே பக்கத்தில் சாய் சமிதி உண்டு. அவள்லாம் வந்து மாதத்தில் ஒரு நாள் பஜனை பண்ணுவாள். பெரிய ஹால் இருந்தது. நிறைய சத்சங்கம் நடந்திருக்கு. கிருஷ்ணபிரேமி அண்ணா வந்திருக்கா, மகாராணி முரளிதர சுவாமிஜி வந்திருக்கா, சதாசிவகுரு சுவாமிகள் வந்திருக்கா, நிறைய பாகவதெல்லாம் வந்திருக்கா. அப்படி ஒரு சன்னிவேசம் அங்கே. இப்போ சமிதியிலேருந்து வந்து பஜனை பண்ணுவா. நாங்கள்லாம் கூட இருந்து கலந்துப்போம். அன்னைக்கு டுவெண்ட்டி தேர்டு நவம்பர் பாபாவோட ஜெயந்தி. பூஜை மாதிரி வச்சுருந்தா, சாயந்தரம் பஜனை வச்சுருந்தா, கோஷ்டி கோஷ்டியாக பண்ணால் அவள்லேயே சமிதி வெவ்வேறு இடத்துலேருந்து சாயந்தரம் குழந்தைகளுடைய புராண நாடகமெல்லாம் இருக்குன்னா நம்ம சத்குரு ஞானானந்த பகவான் விட்டல் பாபாலாம் அலங்காரம் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணினான். நங்கநல்லூர் குருவாயூரப்பன் கோவில் நாராயண பிரவசன மண்டபத்தில் நாராயணிய உபன்யாசம் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோடது நடந்துட்டுருக்கு. அன்னைக்கு பூர்த்தி. நான் வந்து அண்ணா அங்கே வரணும்னு கேட்டுட்டேன். அதான் முதல் தரம் அண்ணா வரப்போகிறது. அப்போ சோமசுந்தர மாமான்னு பேர் வாரத்தில் தங்கியிருந்தார். அங்கே போய் காத்தாலேருந்து காத்துன்னு இருக்கேன் அண்ணாட்ட. நிறைய கூட்டம், நிறைய பக்தாள் வந்துட்டு இருக்கா. அப்புறம் அண்ணா வந்தால் நமஸ்காரம் பண்ணேன். அப்புறம் இந்த மாதிரி சொன்னேன், இன்றைக்கி மாதிரி இங்கே ஒரு தெருவில் இருக்கேன், சத்சங்கம் பண்ணிட்டு இருக்கோம், அண்ணா வந்து அனுகிரகம் பண்ணணும், வரேன் அப்படின்ட்டேன். நான் வண்டியே இருக்குது, வந்துடுறேன் அப்படின்ட்டேன். அப்புறம் ஆற்று வாசலில் வந்து இறங்கிட்டார். பூர்ண கும்பம் கொடுத்தோம். அப்போ தான் அண்ணாட்ட சொன்னேன், எனக்கு அது தோணலை அண்ணா வரார் அப்படிங்கிறது இருக்குது. ஆஹா இவா ஃபங்க்ஷன் நடக்கிறதே அப்படின்னு நினச்சிட்டு, அண்ணா சத்யசாய் பாபாவோட ஜெயந்தி பண்ணிட்டு இருக்காவா, பண்ணட்டுமே, நம்மளும் கலந்துப்போம் அப்படின்ட்டார். பாவ தர்மத்தில் எழுதியிருக்கார், எத்தனை விதமான தர்ம காரியங்களை பாபா பண்ணியிருக்காருங்கிறத எழுதிட்டு, அவள் பக்தாளை பற்றி எழுதிட்டு, பிரேமிக்கனுக்கு சத்யசாய் பாபா மேல் பெருமதிப்பு உண்டுன்னு அந்த ஆர்டிகளை பூர்த்தி பண்ணியிருக்கார். அதெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது, நம்மளும் கலந்துப்போமேன்னு. அப்புறம் அவாட்ட கிடுகிடுன்னு போய் இந்த மாதிரி கிருஷ்ணபிரேமி அண்ணா வர, அவளுக்கு ஒரே சந்தோஷம். மாடிக்கு வந்தார். அழகாக அவள் ஜம்முன்னு உட்காந்துருந்தா. போய் அண்ணாக்கு ஒரு சேர் போட்டிருந்தேன், உட்காண்டார். அண்ணாவுக்கு பாத பூஜை பண்ணோம். இவா பஜனை பண்ணிகிட்டே இருந்தா. அப்புறம் இவாளுடைய ட்ராமா ஆரம்பம். குழந்தைகள்லாம் ட்ராமா பார்ப்போமே, நம்ம பார்த்துருவோமேன்ட்டார். உட்காந்துட்டார் அவர். அதுக்கப்புறம் அவல் கேசரி அண்ணாக்கு கொடுக்கணும்னு ஆற்றுல பண்ணியிருந்தா. பாபா பஜனை நடக்கணும்னா நிறைய பண்ணியிருந்தது. அந்த அவல் கேசரி நைவேத்தியம் பண்ணி உளுண்டு எடுத்து வாயில் போட்டுட்டார். எல்லாரையும் வர சொல்லு, கொடுக்குறேன் அப்படின்னார். அவளுக்கு சந்தோஷம். பாபா பர்த்டே அன்னைக்கு அண்ணா கையால் பிரசாதம் வாங்கிக்கிறோம்னு சந்தோஷம். அப்படி நம்ம கிரகத்திலேயே பாபாவோட ஜெயந்தி போது அண்ணா வந்து அந்த உற்சவத்தில் கலந்துண்டு அவளை பிளஸ் பண்ணினது அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பமும் நமக்கு கிடச்சிது.